ஹாய், வணக்கம். உங்கள் ஆனந்த கண்மணி. ananda novel geetham சேனலை கேட்குறவங்க எல்லோரும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. கூடவே பெல்லைக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க நாம் இப்போ கதை கேட்க போகலாமா? சுபலதாவின் அழகிய கிறுக்கியே அத்தியாயம் 22. தன்னை 10 பெண்கள் முன்னாடி அவமானப்படுத்திய அவளை அவமானப்படுத்த வேண்டும். நான் பொய்யான பழி சுமந்து கூனி குறுகி நிற்க அவள்தானே காரணம். அப்ப அவள்தான் அவமானப்பட வேண்டும். அதுக்காக பொது இடத்தில் யாரோ ஒரு ரவுடியை விட்டு பெண்ணை அவமானப்படுத்த அவன் பொறுக்கி இல்லையே. தாய், தந்தை, அத்தை இவர்கள் எல்லாரும் ஆணுக்கு நிகராக தொழில் நடத்தி சாதித்து காட்டி கம்பீரமாக வளைய வரும் குடும்பத்து பையன் அவன். பெண்ணை வெறும் கவர்ச்சியாக நினைக்க அவனால் முடியாது. ஆனாலும் அவளை அவமானப்படுத்தியவனை சும்மா விட்டுவிடும் அளவு அவன் பெரிய மகான் இல்லை. அதற்கு என்ன செய்யலாம் என்று யோசித்து அவன் போட்ட திட்டம்தான் இது. அவளை கடத்துவது. அதாவது அவளை கடத்தி அடைத்து வைத்துவிட்டு அவள் வீட்டிற்கு அவள் யாரோ அவளுடைய காதலனோடு ஓடிவிட்டதாக கதை கட்டிவிட வேண்டும். அவளை சில மாதங்கள் அடைத்து வைத்துவிட்டு பிறகு அவளை விட்டுவிட வேண்டும். அவள் யாரையும் காதலிக்கலை, அவனுக்கு அது நன்றாக தெரியும். ஆனாலும் அவள் யாரையோ காதலித்து அவனுடன் ஓடிப்போய் கெட்டுப்போய் திரும்பி வந்ததாகத்தான் எல்லாரும் நினைப்பார்கள். அவள் எந்த தவறும் செய்யலை, ஆனால் அவமானப்படுவாள். தன் வீட்டிலும் சொந்தங்களிடமும் மற்ற உறவுகளிடமும் அவமானப்படுவாள். படட்டும், அப்பத்தானே நான் என்ன மாதிரி அவமானப்படுத்தப்பட்டேன் அவளால் என்று அவளுக்கு புரியும். புரியணும். அவமானம் என்பது கத்தி மாதிரி. நம் கையில் இருக்கும் கத்தியை வைத்து அறுவை சிகிச்சை செய்து டாக்டர் ஒரு உயிரை காப்பாற்றலாம். அதே கத்தியை வைத்து ஒரு உயிரை துள்ள துடிக்க கொல்லலாம். அப்படித்தான் அவமானம் என்பது. ஏழ்மையான நிலையில் இருக்கும் ஒருவனுக்கு ஏற்படும் அவமானத்தால் அவன் படித்து முன்னேறி சாதித்து ஒரு நல்ல நிலைக்கு வருவான். அது ஒரு விதம். ஆரவிற்கு ஏற்பட்டது போல் 10 பேருக்கு முன்னால் தன் ஆண்மையை இழிவுபடுத்தி அவமானப்பட்டால் அதை நிரூபிக்க இவன் எடுக்கும் இந்த செயலால் நிரல்யாவின் வாழ்க்கை பாதிக்கப்படும். அவமானம் என்பது மிகவும் சக்தி வாய்ந்த ஆயுதம். இப்படி கொஞ்சம் கொஞ்சமாக காய் நகர்த்தி பிளான் போட்டான் ஆரவ். நிரல்யா மற்ற பெண்களைப் போல இயல்பாக வெளிவாசலுக்கு வந்து போகும் பெண்ணென்றால் எளிதாக அவளை தூக்கிவிடலாம். ஆனால் அவளோ கல்லூரி, வீடு, இதற்கு இடையில் கல்லூரி பேருந்து என்று மிகவும் பாதுகாப்பான வளையத்திற்குள் வந்தாள். தடாலடியாக செய்து முடிக்க அவனுக்கு ஒரு நிமிடம் போதும். ஆனால் அதன் பின் விளைவுகளை பற்றி யோசிக்க வேண்டும். அவனை பற்றி எந்த கவலையும் இல்லை.
இதை நான் தான் செய்தேன் என்று எவனை வேண்டுமானாலும் ஒத்துக்கொள்ளச் சொல்லி விடுவான். ஆனால் எந்த இடத்திலும் காதலனுடன் ஓடினாள் என்ற பேச்சை தவிர வேற பேச்சு நிரல்யா பற்றி வந்துவிடக்கூடாது. ஏனெனில் கேஸ் என்று போனால் காவல்துறையினர் பற்றி நன்றாக தெரியும். எனவே அப்படி எதுவும் வந்துவிடக்கூடாது என்றுதான் கவனமாக இருந்தான். பல நாள் அவளை பிடிக்க வலைவிரித்து அவன் ஆள் காத்திருந்தான். அன்றுதான் வசமாக வந்து சிக்கினாள். அவளிடம் கைபேசி இல்லாதது மிகப்பெரிய அனுகூலம். அடுத்தது அவனே எதிர்பாராதது. உன் அம்மாவுக்கு சீரியஸ் என்று கூட்டி வரச் சொன்னாங்க என்றதுமே அவள் சந்தேகமே படாமல் கிளம்பி வந்தது. பிறகு என்ன, அவளை தூக்கி கொண்டு அவன் கப்பலுக்கு வந்துவிட்டான். எப்போதும் அவளை அவனுடைய பொது விமானத்தில் கூட்டி வர முடியாது. ஏனென்றால் அவளிடம் பாஸ்போர்ட் கிடையாது. எனவேதான் இதுவரை அவனுடைய தனி விமானத்திலும் ஹெலிகாப்டரிலும் கூட்டி போகிறான். அவனே எதிர்பாராமல் நடந்ததுதான் அவர்களுக்கு இடையே நடந்த உறவு. அதை அவனே எதிர்பார்க்கவில்லை. அவன் ஒன்றும் பெண்களையே பார்க்காதவன் இல்லை. அவன் குடும்ப விழாக்களிலும் பிஸ்னஸ் பார்ட்டிகளிலும் மிகப்பெரிய செல்வந்தர் வீட்டு பெண்களை பார்த்திருக்கிறான், பேசியிருக்கிறான். அந்த பெண்கள் அவனை ஆர்வத்தோடு பார்த்திருக்கிறார்கள். பல பெண்கள் அவனுடன் பேசி பழக முயற்சி செய்திருக்கிறார்கள். அவன் அவர்களை நாசுக்காக ஒதுக்கிவிட்டு போய்விடுவான். ஏன், வதனா கூட அப்படித்தானே? ஆனால் நிரல்யா அவனுக்கு புதிதாக தெரிந்தாள். பார்ட்டி ஹாலுக்குள் செல்லும்போது ஹோட்டலின் ஒரு திருப்பத்தில் மெத்தன ஒரு மலர்ப்பந்து போல் தன்மீது வந்து விழுந்த பெண்ணை அனிச்சை செயலாக தூக்கி நிறுத்தினாலும் அவனுக்கு கோபம்தான் வந்தது. இப்படி வலிய வந்து மோதும் பல பெண்களை பார்த்தவன் தானே அவன். அதனால் இறுகிய முகத்தோடு தான் அவளை பிடித்து தூக்கி நிறுத்தினான். ஆனால் அவளோ அவன் முகத்தை நிமிர்ந்து பார்த்துவிட்டு கல்லையும் மண்ணையும் பார்ப்பது போல் பார்த்துவிட்டு அவனிடம் நன்றி கூட சொல்லாமல் ஓடிவிட்டாள். அந்த நிமிடம் அவனுக்கு ஆச்சரியமாக இருந்தது. அவன் யார் என்று தெரியாவிட்டாலும் அவன் கம்பீரம், ஆளுமை கண்டு பெண்கள் ஒரு நொடி அவனை ஆர்வமாக பார்ப்பதை கண்டிருக்கிறான். இப்போதுதான் ஒருத்தி ஏதோ கல்லையும் மண்ணையும் பார்ப்பது போல் பார்த்துவிட்டு போகிறாள் என்று தோன்றினாலும் அவன் மனசாட்சியோ, நீ இப்படி எத்தனை பெண்களை பார்த்துவிட்டு கடந்து போயிருக்கிறாய் என்றது. அவன் தோளை குலுக்கிக் கொண்டு போய்விட்டான். பிறகு அவன் அவளை பார்த்தது வதனா கூட பேசிய போதுதான். அப்போதும் அவனுக்கு அவளை பார்த்ததும் இவளா என்று தோன்றியது. ஆனால் நிரல்யா அவனை கண்டுகொள்ளவே இல்லை. அதை பார்த்தே திமிரப்பார், தெரியாத மாதிரி நிற்கிறாள் என்று தோன்றினாலும் அவன் கண்டுகொள்ளவில்லை. அடுத்த நொடி அவள் போட்ட அணுகுண்டு அவன் தலையிலேயே வந்து விழுந்து வெடித்த போதுதான் அதிர்ந்து போனான். இப்படி ஒரு பொய்யான பழியை அவன் இதுவரை சந்தித்ததே இல்லை. அதுவும் ஒரு ஆணாக அவள் அவன் மேல் சுமத்திய பழியை அவனால் ஜீரணிக்கவே முடியலை. இப்படி ஒரு பழியை தன்மேல் ஒரு பெண் சுமத்துவாள் என்று அவன் கனவில் கூட நினைக்கவில்லை. அந்த அதிர்ச்சியே அவனை பேச விடாமல் சில நொடிகள் கட்டி போட்டது. அதன் பிறகும் தான் அவனால் என்ன பேசிவிட முடியும்? அவன் வளர்ந்த வாழ்கின்ற சமுதாயத்தில் அவனால் சிலவற்றை பெண்கள் முன்னாடி பேசிவிட முடியாது. குப்பத்திலோ பிளாட்பாரத்திலோ இருக்கும் ஆணாக இருந்தால், வாடி, நான் அப்படிப்பட்டவன் இல்லை, உன்கிட்ட இப்பவே இந்த நிமிடமே நிரூபித்து காட்டுறேன் வாடி என்று தொடை தெரிய லுங்கியை கட்டிக்கொண்டு சலம்பல் பண்ணியிருக்கலாம். அதே ஆத்திரம் மனநிலையில்தான் இவனுக்கும் வந்தது. ஆனால் அவனை பொறுத்தவரை அவனை சுற்றி இருப்பவர்களை பற்றிய எண்ணம் இல்லாமல் அவனால் அப்படி பேசிவிட முடியாது. இவன் வளர்ந்த வளர்ப்பு, கற்றுக்கொண்ட நாகரிகம் அவனை அப்படி அத்தனை பேர் முன்னாடி அவகிட்ட பேச விடலை, பேச முடியலை. ஆனால் அதே செயலைத்தான் செய்து காட்டினான். 3 மாதம் கழித்து. முதலில் அவளை சும்மா அடைத்து வைத்திருந்து விட்டு வெளியே அனுப்பி விடலாம் என்றுதான் நினைத்தான். ஆனால் அப்படி செய்தால் நான் அப்படிப்பட்டவன்தான் போல, அதுதான் என்னை ஒன்றும் செய்யாமல் விட்டுவிட்டான் என்று அவள் நினைத்து கொள்வாளே என்றுதான் நினைத்தான். ஆனாலும் அவனால் ஒரு பெண்ணை அப்படி பலாத்காரமாக தொட பிடிக்கலை. இந்த குழப்பத்தில் இருந்தவனைத்தான் நிரல்யா அவனை பார்த்த பிறகும் கூட அவளுக்கு அடையாளம் தெரியலை. இவள் என்ன மாதிரி பெண்? ஒருத்தனை உயிரோடு கொல்லும் வார்த்தைகளை சொல்லி காயப்படுத்திவிட்டு அவனை அடையாளம் கூட தெரியாமல் நிற்கிறாள். என்ன அர்த்தம்? இந்த 3 மாதமாக அவன் எவ்வளவு மன உளைச்சலுக்கு ஆளானான். எந்த வேலையும் செய்ய முடியாமல் அவள் பேசிய அந்த வார்த்தைகள் அவனை ஒவ்வொரு நிமிடமும் குத்தி குதறி கூறு போட்டது என்றால், இவளோ அப்படி ஒருத்தன் மேல் அபாண்டமாக பழியை போட்டு விட்டோமே என்ற குற்ற உணர்வு இல்லாமல் என்னை அடையாளம் தெரியாத அளவு மறந்து போனாள் என்றால் எவ்வளவு திமிரு இருக்கணும். அதை அடக்கி காற்றேண்டி என்ற வன்மமும் அவன் அருந்தி இருந்த மதுவும் தான் அன்று அவளை அவன் முதன் முதலில் தொடக் காரணம். தொட்டவன், இப்ப புரியுதாடி நான் அவன் இல்லைன்னு? என் ஆண்மையை புரிந்து கொண்டாய்தானே? என்னால் ஒரு பெண்ணிடம் கொடூரமா மூர்க்கத்தனமா நடந்துக்க முடியாது. அப்படி நடந்துக்க வேண்டிய அவசியம் இல்லாமல் பண்ணிட்டாய். உன் எதிர்ப்பை நான் ரொம்ப ரொம்ப எதிர்பார்த்தேன். கட்டிலை சுற்றி விரட்டி ஓடி பிடித்து இப்படி நிறைய எதிர்பார்த்தேன். ஒன்றுமே இல்லை. நீ என்றுதான் நான் நினைத்த மாதிரி இருந்திருக்கிறாய் என்றவன் அவளை விட்டு போய்விட்டான். அதன் பிறகுதான் அவளை நினைத்து ரொம்ப பயந்தான். அவள் கையில் ரொம்ப பயந்தான். அவள் கடலில் விழுந்து விடக்கூடாது என்று காவலுக்கு ஸ்டீஃபனை வைத்தான். அவனும் சிசிடிவியை பார்த்து கொண்டுதான் இருந்தான். அவள் வெளியே வரவே இல்லை என்றதும் அறைக்குள்ளேயே ஏதாவது செய்து கொண்டாளா என்று பயத்துடனே தான் அவன் ஓடி வந்து அவள் அறை கதவை திறந்து பார்த்தான். அங்கே அவன் கண்ட காட்சி அவனை திடுக்கிட வைத்தது. அவன் என்னென்னவோ கற்பனை பண்ணி ஓடி வந்தான். ஆனால் இப்படி ஒரு காட்சியை கனவில் கூட அவன் நினைக்கவில்லை. அப்படியே ஸ்தம்பித்து நின்றுவிட்டான் ஒரு நிமிடம். ஆமாம், அங்கே ட்ரெஸ்ஸிங் டேபிள் கண்ணாடியில் குளித்துவிட்டு போட்டிருந்த புதிய சுடிதாரை அப்படியும் இப்படியும் திரும்பி அழகு பார்த்து கொண்டிருந்தாள் நிரல்யா. திருமணமாகி முதலிரவு நடந்த பெண் கூட இவ்வளவு இயல்பாய் இருக்க மாட்டாள். அந்த அளவு அவள் இயல்பாக இருந்தாள். அவனுக்கு அது ஒரு வகையில் நிம்மதியாய் இருந்தது என்றால் இன்னொரு வகையில் ஏமாற்றமாக இருந்தது. நேற்று இரவு அவள் அதிகம் எதிர்க்கலை என்றால் அவன் பலத்திற்கு முன்னால் அவள் ஒன்றுமே இல்லை. அதனால் கூட அப்படி இருந்திருக்கலாம். ஆனால் இன்று இப்ப இவள் இந்த புது உடையை போட்டுக்கொண்டு முன்புறமும் பின்புறமும் கண்ணாடியில் பார்த்தது சற்று ஓவராகத்தான் அவனுக்கு தெரிந்தது. இவள் என்ன மாதிரியான பெண்? வெட்கப்படலை என்றால் கூட பரவாயில்லை, கோபம் கூட இல்லையே, ஏன் என்ற கேள்வி அவனுக்குள். அதே நேரம் அவளை நினைத்து பயமில்லாமல் இருந்தான். அடுத்த முறைகளிலும் எதிர்ப்பு இருந்தாலும் பெரிதாக இல்லை. அதே நேரம் அவள் அந்த உறவை விரும்பவும் இல்லை, வெறுக்கவும் இல்லை. இதை எப்படி எடுத்துக்கொள்வது என்று அவனுக்கும் தெரியலை. அவள் மற்ற பெண்களைப் போல இல்லை என்பது அவனுக்கு ஏனோ பிடித்திருந்தது. அவனை கண்ட பெண்கள் எல்லோருமே அவன் வசதி, அந்தஸ்து, தொழில் திறமை, அவனிடம் உள்ள பணம் இவற்றை பார்த்துத்தான் அவனை சுற்றி வந்தார்கள். அவன் அழகும் கம்பீரமும் ஆளுமையும் கண்டு மயங்கின பெண்களும் உண்டு. நிரல்யா இது இரண்டிலும் வராத பெண். அவன் யார் என்ன என்று கூட அவளுக்கு தெரியாது. அவன் அழகும் கம்பீரமும் கூட அவளை அசைக்கவில்லை. முதல் முறை அவனை பார்த்தபோதே ஏதோ கல்லையும் மண்ணையும் பார்ப்பது போலதானே பார்த்தாள். அவள் அவனிடம் இடைவிடாமல் புலம்புவது ஒன்றுதான், எப்ப என்னை என் வீட்டில் கொண்டு போய் விடுவாய் என்பதுதான். அவன் அதை காதில் வாங்கிக்கவே இல்லை. அவளால் அவனுடைய அத்தனை தொழில்களையும் விட்டுட்டு அவளுக்காக நடுக்கடலில் கப்பலில் போய் உட்கார முடியாது. அதே சமயம் அவளை இவ்வளவு தொலைவில் தனியாக விட்டுட்டு அவனால் நிம்மதியாக இருக்கவும் முடியலை. ஒரு 10 நாள் பொழுது போகும் முன் 1000 தடவை ஸ்டீஃபனை கூப்பிட்டு பேசியிருப்பான், அவள் நல்லா இருக்காளா என்று. இதில் அவளுக்கு கப்பலின் அந்த மாறும் கிளைமேட் ஒத்துக்கவில்லை. அவன் இல்லாத போது கொஞ்சம் உடல்நிலையும் சரியில்லாமல் இருந்தது. அதனால்தான் அவளை தன்னுடனேயே அழைத்து போக வந்தான். கப்பலை விட்டு போகலாம் கிளம்பு என்றதும் அவள் உடனே அவளை அவள் வீட்டில் கொண்டு போய் விடப் போகிறேன் என்று சந்தோஷமாக குதியாட்டம் போடவும் அவனுக்கு இல்லை என்று சொல்ல மனம் வரலை. சரி, அவளே அப்புறம் புரிஞ்சுக்குவா என்று விட்டுவிட்டான். ஆனால் ஃப்ளைட்டை விட்டு இறங்கும் முன் முதன் முதலாக அவள் தானாக அவனை கழுத்தை வளைத்து அவன் தாடி ட்ரிம் செய்யப்பட்ட கன்னத்தில் அவள் கொடுத்த அந்த முத்தம் அவனை ஒரு நிமிடம் தடுமாற வைத்து விட்டது. நிஜமாவா? அவள் தானாக முத்தமிட்டால் இப்படி கிறுகிறுக்குமா என்று ஆரவ் சற்று ஆச்சரியப்பட்டு போனான். ஆனாலும் இங்கே வந்த பிறகு அவன் அவளிடம் நேரடியாக எதையும் சொல்லவில்லை. இனி அவளை நெருங்கினால் கண்டிப்பாக கேட்பாள் என்று தெரியும். இந்த முட்டாள்தான் தன்னை சுற்றி என்ன நடக்கிறது ஏது இருக்கிறது என்று எதையும் பார்க்க மாட்டேங்கிறாளே. இன்று தனியாக நடந்தாளே, அப்ப அங்கே இருந்த போர்டை கூட அவள் படிக்கலை. ஆங்கிலம் படித்தவள் தானே, அந்த போர்டை கூட படிக்கவில்லை. கண்ணை கட்டின குதிரையாய் ஒரே நேர்கோட்டில் வீட்டுக்கு போகணும், கொண்டு போய் விடு, இதே புராணம்தான் படித்தாள்.